அஸ்ஸலாமு அலைக்கும். தினத்தந்தி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தியை படிக்கிறேன். எந்த பிரதமரும் இது போன்ற வெறுப்பூட்டும் வார்த்தைகளை பேசியதில்லை. மோடியை விமர்சித்த மன்மோகன் சிங். பஞ்சாப் மாநிலத்தில் மொத்தமுள்ள பதிமூன்று மக்களவை தொகுதிகளுக்கு வரும் ஜூன் ஒன்றாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு பஞ்சாப் வாக்காளர்களுக்கு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: தேர்தல் பிரச்சாரத்தின் போது எந்தொரு பிரதமரும் சமூகத்தின் ஒரு பிரிவினரையோ அல்லது எதிர்கட்சிகளையோ குறிவைத்து இது போன்ற மோசமான வெறுப்பூட்டும் வார்த்தைகளை பேசியதில்லை. மேலும் என்னை பற்றியும் சில பொய்யான கருத்துக்களை அவர் கூறியிருக்கிறார். நான் எனது வாழ்க்கையில் நான் எனது வாழ்க்கையில் எந்த ஒரு சமூகத்தையும் தனித்து பார்த்ததில்லை. அது பாஜகவிற்கு சொந்தமான குணமாகும். அக்னிவீர் திட்டம் என்பது பாஜகவால் மிகவும் மோசமான முறையில் உருவாக்கப்பட்ட திட்டமாகும். தாய் நாட்டிற்காக சேவை செய்ய வேண்டும் என்ற கனவோடு இருக்கும் இளைஞர்கள் அக்னிவீர் திட்டத்தால் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். இந்த திட்டம் ஒழிக்கப்படும் என காங்கிரஸ் கட்சி உறுதியளித்துள்ளது. டெல்லியில் எல்லையில் பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களை சேர்ந்த எழுநூற்று ஐம்பது விவசாயிகள் போராட்டத்தின் போது தங்கள் உயிரை இழந்தனர். அவர்கள் காவல்துறையின் லத்தி மற்றும் ரப்பர் புல்லட்டுகளால் தாக்கப்பட்டது மட்டுமின்றி பிரதமர் மோடியின் மோசமான அவதூறுகளாலும் தாக்கப்பட்டனர். விவசாய சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கைக்காக மட்டுமே அவர்கள் போராட்டம் நடத்தினர். பஞ்சாப் மக்களின் தியாக உணர்வை அனைவரும் அறிவார்கள். இந்த தேர்தல் இந்தியாவில் சர்வாதிகாரத்தை கட்டவிழ்த்து விட துடிக்கும் ஆட்சியிடம் இருந்து நமது நாட்டின் ஜனநாயகம் மற்றும் அரசியலை பாதுகாப்பதற்கான கடைசி வாய்ப்பாகும். இவ்வாறு மன்மோகன் சிங் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படிப்பட்டது தெரிவிப்பீராக.